Hi hello friends, welcome back to Vanaja Arumugam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இந்த சீசனில் வந்து நமக்கு ஆரஞ்சு பழம் நிறைய கிடைக்கும். நம்ம ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த தோலை வந்து நம்ம வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போட்டுருவோம். இன்றைக்கி அதை தூக்கி போடாமல் இதில் யூஸ்ஃபுல்லான ஒரு சட்னி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து நிறைய சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த சட்னி வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து தோசை, சப்பாத்தி, ரைஸு இது கூட எல்லாமே சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சட்னிக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்துக்கலாம். அஞ்சு காஞ்ச மிளகா, ரெண்டு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் வந்து உளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக தேங்காய், ஒரு ஆறு பல் வந்து பூண்டு, இது வந்து கட்டி பெருங்காயம் சின்னதாக எடுத்துருக்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா புளி. இதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து எண்ணெய் நம்ம சூடு பண்ணி எண்ணெயில் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ஆரஞ்சு பழ தோலை வந்து சுடுதண்ணியில் போட்டு ஒரு ஆஃப் பாயில் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற இந்த ஆரஞ்சு பழ தோலை வந்து இந்த தண்ணி சுடுதண்ணியில் போட்டுடலாம். இது எதுக்கு நம்ம சுடுதண்ணியில் போட்டு வேக வைக்கிறோம் அப்படின்னா, ஆரஞ்சு பழ தோலில் வந்து கொஞ்சம் நம நமன்ற தன்மை இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு எடுக்கும்போது அந்த இது இருக்காது. அதனால தான் நம்ம கொதிக்கிற தண்ணியில் இதை போட்டு ஆஃப் குக் பண்ணிடலாம். ஆஃப் குக் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து பாயில் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணால் அந்த வாட்டர் பாருங்கள், அந்த எசன்ஸ் ஃபுல்லாக அந்த வாட்டரில் இறங்கி எல்லோ கலரில் இருக்குது. இதுவே பார்க்கறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. இது குக் ஆகும்போது பார்த்திங்கன்னா கிச்சனே ஒரு நல்ல ஒரு மணமாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பேன் வச்சுட்டு அந்த பேன் ஹீட் ஆனோன்னே நம்மன்றதுக்கு தகுந்த மாதிரி ஆயில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாத்தையும் நம்ம போட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வரமிளகாயை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். எங்கடா ஒரு வரமிளகாயை காணோம், வந்துருச்சு. வரமிளகா வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கடுத்து நம்ம கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இப்படி ஒன் எல்லாத்தையும் சேர்க்க ஆரம்பிச்சுக்கலாம்.
பெருங்காயத்தையும் இந்த எண்ணெயிலே போட்டுடணும். போட்டு எல்லாமே சேர்த்து குக் ஆனால் தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும், பெருங்காயத்தோடைய ஃப்ளேவர். இப்போ உளுந்தம்பருப்பும் இதிலே போட்டாச்சு. ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த இதிலே பார்த்தீங்கன்னாக்கா புளியவும் இதிலே சேர்த்துக்கலாம். ஏன் இப்போ மிளகாயை எடுக்கிறோன்னா ரொம்ப வந்து மிளகா வந்து கலர் மாறக்கூடாதுன்றதுனால இப்போ மிளகாயை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து தேங்காவை தேங்காவும் அந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு இதை வ வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஆரஞ்சு பழத்தோலை வந்து இதில் போட்டு நல்லா வதக்கி எல்லாம் எடுத்துக்கலாம். இதெல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம வதக்கிக்கலாம். இது சூடெல்லாம் இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு சட்னியை வந்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு ஒன்று பண்ணிக்கலாம்.
Uh, no Malawi, Tirunelveli Malawi.
கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து இதில் வந்து போட்டாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இனி வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிக்கலாம். இது வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி சப்பாத்தி, தோசை, ரைஸு எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய் ஊறுகாய் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் இருக்கும். அந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணி போட்டிருக்கனால அதோடைய ஃப்ளேவரும் இதில் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ அதனால் சாப்பிட்ற நார்த்தங்காய் ஊறுகாய் பிடிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel. See you on next video.